அக்டோபர் 26ஆம் தேதி ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொள்வதற்கு போலீஸ் உளவாளியான நாமல் குமாரவினால் அவரையும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்ஷவையும் படுகொலை செய்ய தீட்டிய சதித்திட்டம் அம்பலமானதே பிரதான காரணம் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தொடர்ச்சியாக கூறி வருகின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளிநாட்டு ஊடகவியலாளர்களை சந்தித்து அவர்களது கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினை மீண்டும் பிரதமராக நியமிக்க மாட்டேன் எனவும், சரத் பொன்சேகா தனது கொலை சதியில் பங்கேற்றுள்ளதால் அவரையும் பிரதமராக நியமிக்க மாட்டேன் என்றும் அடித்து கூறியிருந்தார். இவ்வாறான நிலையில் இன்று கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் உரையாற்றிய ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, ஜனாதிபதி சிறிசேன இவ்வாறு கொலை சதித்திட்டம் குறித்து தன் மீது விரல் நீட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி கடிந்து கொண்டார்.
ගරු කතානායකතුමනි, පහුගිය දිනවල මීට සති 4කට 6කට පමණ අතර කාලයකට ඉහත ඉරිදා ටයිම්ස් පත්‍රයේ තිබුණා මේ රටේ ජනාධිපති ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ගෲප් මීටින් එකේදී ප්‍රකාශ කරා කියලා මම එතුමාව ඝාතනය කරන්න සැලසුම් කරලා තියෙනවා කියලා.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சுதந்திர கட்சியின் கூட்டம் ஒன்றின் போது நான் அவரை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டியதாக தெரிவித்த விடயம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியான ஆங்கில பத்திரிகையொன்றில் வெளியாகியிருந்தது. ஜனாதிபதிக்கு இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பது நாமல் குமார எனும் நபராவார். அரசு தரப்பு உளவாளியான அவர் ஜனாதிபதி மைத்ரிபாலவிற்கு உளவு தகவல்கள் தொடர்பில் ஆலோசகராக கடமையாற்றி வருகின்ற நிலையில் நாமல் குமார தெரிவித்ததாக கூறியே அவர் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். அத்தோடு ஜனாதிபதி சிறிசேன அண்மையில் வெளிநாட்டு ஊடகவியலாளர்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போது ரணில் விக்ரமசிங்கவினை மீண்டும் ஒருபோதும் பிரதமராக நியமிக்க மாட்டேன், அதேபோல் சரத் பொன்சேகாவினையும் பிரதமராக்க மாட்டேன் என தெரிவித்திருந்தார். எனக்கென்றால் பிரதமர் பதவி குறித்து கனவு கூட இல்லை. இருப்பினும் அவர் ஏன் இவ்வாறு பயங்கரமான கனவுகளை காண்கின்றார் என தெரியவில்லை.
எனினும் ஏன் சரத் பொன்சேகாவினை பிரதமராக நியமிக்க மாட்டீர்கள் என அங்கிருந்த ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, சரத் பொன்சேகா என்னை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவருடன் தொடர்பு பட்டிருக்கின்றார், அதனால் அவரை நான் பிரதமராக நியமிக்க மாட்டேன் என்று மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார்.
එතකොට මේක මම මේ පාර්ලිමේන්තුවේ ගරු මන්ත්‍රී කෙනෙක් හැටියට ඉන්න අවස්ථාවෙම මේ රටේ ජනාධිපති මට ඇඟිල්ල දික් කරනවා නම් මම එයා ඝාතනය කරන්න සැලසුම් කරනවා කියලා. මේක විශාල ප්‍රශ්නයක්.
நான் நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினராக கடமையாற்றி வருகின்ற நிலையில் நாட்டின் ஜனாதிபதி இவ்வாறு தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக தெரிவித்து என் மீது விரல் நீட்டுவது பாரியதொரு பிரச்சனையாகும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள் தொடர்பான பிரச்சனையும் கூட. இவ்வாறான நிலையில் உடனடியாக இது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பொலிஸ் மா அதிபருக்கு தெரியப்படுத்துங்கள் என நான் சபாநாயகரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அவருக்கு தெரியப்படுத்தி உடனடியாக 48 மணித்தியாலத்திற்குள் இது குறித்து முடிவினை எடுப்பதற்காக பொலிஸ் மா அதிபரை நாடாளுமன்றுக்கு அழையுங்கள்.
எவ்வாறாயினும் ஜனாதிபதி மைத்ரி தன்னை கொலை செய்வதாக அச்சுறுத்திய மஹிந்த ராஜபக்ஷவினை அழைத்து பிரதமர் பதவி வழங்குவாரெனின் அவரை கொலை சதி திட்டத்தில் தொடர்பிருக்கும் என்னை ஏன் பிரதமராக்க முடியாது என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வினவினார்.
එක්ක මම අල්ලලා කූඩුවක දාන්න කියන්න. නැත්නම් ඉවරලා මේ ප්‍රශ්නේ මේක පාර්ලිමේන්තුවට උත්තර දෙන්න කියන්න මේ බරපතල චෝදනාව ගැන. මම අනිත් පැත්තෙන් තව එකක් කියන්න ඕනේ. දැන්
இது பாரியதொரு பிரச்சனையாகும். ஒன்று, என்னை பிடித்து சிறையில் அடைக்க சொல்லுங்கள், அல்லது இந்த பாரதூரமான குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்றில் பதிலளிக்க கோருங்கள். முன்னதாக ஜனாதிபதி மைத்திரி மஹிந்த அரசாங்கத்திற்கு வந்தால் தான் 6 அடி மண்ணுக்குள் புதைக்கப்படுவதாக பிரசாரித்து வந்தார். அன்று இவ்வாறு தான் 6 அடி மண்ணுக்குள் புதைக்கப்படுவேன் என மஹிந்த மீது குற்றம் சுமத்தினார். இன்று அவரை பிரதமராக்கியுள்ளாரெனின் உண்மையில் அவரை கொலை செய்ய நான் சதித்திட்டம் தீட்டியிருந்தால் என்னையும் பிரதமராக்க முடியாது என்பதற்கான காரணமும் இல்லையே. அதுவே உள்ள பிரச்சனை. ஏன் அவருக்கு வேறு கரண்டியிலும் எனக்கு வேறு கரண்டியிலும் பரிமாறுகின்றீர்கள்? எவ்வாறாயினும் சபாநாயகர் அவர்களே, இது பாரியதொரு பிரச்சனையாகும். ஆகையால் எனக்கு இந்த பிரச்சனை தொடர்பில் நியாயத்தை பெற்று தாருங்கள்.
மைத்ரி கோட்டா படுகொலை தொடர்பில் புதிது புதிதாக தகவல் வெளியிட்டு வரும் நாமல் குமார தொடர்பில் முறையான விசாரணையொன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா வலியுறுத்தினார்.
අර නාමල් කුමාර කියන පුද්ගලයාත් මන් දන්නේ නැහැ මොන බුද්ධි අංශ ප්‍රධානියාද කියලා. එයා මේ නිල නොලත් බුද්ධි අංශ ප්‍රධානියෙක් වෙලා තියෙනවා ජනාධිපතිතුමාට.
இந்த நாமல் குமார எனும் நபரும் எந்த உளவு பிரிவின் பிரதானி என்பது எனக்கு தெரியாது. எனினும் நாமல் குமார ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வமற்ற உளவாளியாகியுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பில் விசாரணையொன்றினை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு உளவு பிரிவின் பிரதானியாக கடமையாற்றி ஜனாதிபதிக்கு தகவல்களை தெரிவித்து வருகின்ற நிலையில் மறுபுறம் மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன முன்னணி சார்பில் தேர்தலில் களமிறங்கவும் தயாராகி வருகின்றார். அப்படியாயின் பொதுஜன முன்னணியில் போட்டியிடப் போகும் ஒருவர் மூலமாகவேயே ஜனாதிபதிக்கு தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. நாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவர் சார்பில் இது தொடர்பில் சாதாரணத்தை மேற்கொள்ள வேண்டும். எம்மிடத்தில் ஒரு கொலைகாரன் இருந்தால் அது ஒரு பிரச்சனையாகும். ஆகையால் அது தொடர்பில் சாதாரணத்தை நிறைவேற்றுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.